வணக்கம் கபடி சொந்தங்களே. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கே வேப்பங்குளம் மாநில அளவிலான கபடி போட்டிக்கு முதல் பரிசாக ரூபாய் அறுபதாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் நாற்பதாயிரம், மூன்றாம் பரிசாக ரூபாய் இருபதாயிரம், நான்காம் பரிசாக ரூபாய் பத்தாயிரம், ஐந்தாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம், ஆறாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம், ஏழாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம், எட்டாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம். இந்த கபடி போட்டிக்கு குறிப்பிட்ட நேரத்தில் வந்தால் குறிப்பிட்ட டைம் கொடுக்கப்படும். குறிப்பிட்ட நேரத்தில் அனைத்து அணிகளும் தவறாமல் வந்து அந்த நோட்டீஸ் நம்பரை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசிக்கோங்க. எல்லா வெளியூர் டீமில் எல்லாம் வந்துட்டாங்க. லோக்கல் டீம் யாருமே வராமல் இருக்கீங்க. கொஞ்சம் லேட் பண்ணாமல் வந்தீங்கன்னா லேட் பண்ணீங்கன்னா நாங்கள் என்ட்ரி ஃபீஸ் வாங்க மாட்டோம். எங்களுக்கு போதுமான அணி டீம் வந்துருச்சு. ஆல்ரெடி இப்போவே இருபத்தஞ்சி டீக்கு மேலே வந்துருச்சு. ஏன்னா மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. நன்றி, வணக்கம்.
ஏங்க வேப்பங்குளத்துக்கு வாங்க வாங்க.
நன்றி.
நன்றி, வணக்கம்.